தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, திருவசனங்கள் இருபத்தி ரெண்டு தொடங்கி இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று ஒன்று திரண்டு கொண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கைகளில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நகூமுக்கு வந்தபோது கோயிலில் வரியாக இரண்டு திராக்கமா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்கமா வரியை செலுத்தவில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டுக்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்கும் போது மீண்டும் இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்தும் பெறுகின்றார்கள் பெறுகின்றார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவர் மற்றவரிடமிருந்தான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவர்களிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவரல்ல, ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீர் போய் கடலில் தூண்டில் போடும், முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தோர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாங்கள் இயேசுவுடைய மிக அழகான வார்த்தைகளை நாங்கள் இன்று கேட்டோம். மிக முக்கியமாக இன்று வரி செலுத்துவதை பற்றியும் இயேசுவுடைய சாவை பற்றியும் அவர் அறிக்கையிடுகின்றார். முக்கியமாக அவர் இறக்கப் போகிறார் என்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இதன் பின்னணியை நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். ஏ இயேசு சீடர்களிடம் சொல்லுகின்றார், நான் மானிட மகன் மக்கள் கையில் ஒப்பு ஒப்புவிக்கப்பட போகின்றார், அவரை கொலை செய்ய செய்வார்கள், ஆனால் அவர் மூன்றாம் நாளில் உயிர் தெழுவார் என்று சொல்லுகின்றார். இதுல முக்கியமாக நாங்கள் அவருடைய இந்த வார்த்தைகளுடைய அடிநாதமாக இருப்பது என்ன? ஏன் இயேசு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார் தனது சாவை? ஏனென்றால் அவருடைய சீடர்களை அவர் ஆயத்தப்படுத்துகின்றார். இன்னொன்று, அந்த சீடர்களிடம் அவர் எடுத்து காட்டுகின்றார், அவர் சொல்லுகின்றார், நடக்க போவதை எடுத்து காட்டுகின்றார். ஆனால் சீடர்களுக்கு புரிந்து கொள்ளவும் இல்லை, அவர்கள் மலைத்து போகிறார், துயம் துயரம் அடைகிறார். ஆனால் அவர்கள் அந்த வார்த்தையின் உள்கருத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதோடு சேர்ந்து சீடர்களிடம் சொல்லும் போது அவர்களை திடப்படுத்துகின்றார். அதாவது இந்த உலகத்தில் வந்த நோக்கத்தை எடுத்து காட்டுகின்றார். இயேசு முழுமையாக இந்த உலகத்துக்கு வந்த நோக்கமானது மக்களுடைய பாவங்களை போக்குவதற்கும் மக்களுடைய வாழ்க்கையை நலம் பெறுவதற்காகவும் தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த மக்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுகின்றார். இது ஒரு ஆழமான விடயமாக அமைகின்றது. மக்களுடைய வாழ்க்கைக்காக, பிறருடைய வாழ்க்கைக்காக நாங்கள் வாழுவதுதான் கிறிஸ்தவம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். கிறிஸ்தவத்தில் உண்மையான உண்மை அடங்கியுள்ளது. நாங்கள் எங்கே மற்றவர்களுக்காக வாழ ஆயத்தப்படுகின்றோமோ அங்கேதான் கிறிஸ்தவம் உயிர் பெற்றெழுகின்றது. எங்களுக்கு மற்றவர்களுக்காக வாழ முடியாத ஒரு மனிதனாக நாங்கள் இருக்கும்போது இந்த உலகத்துல அர்த்தமே இல்லை. பல விடயங்களை நாங்கள் அதில் அவதானிக்கலாம். இந்த உலகத்துல நிறைய விடயங்கள் இருப்பது, செயல்படுவது மற்றவர்களுக்காகவே செயல்படுகின்றது. இருட்டில் நாங்கள் ஒளியை ஏற்றுவது, மெழுகுதிரியை ஏற்றுவது, எங்களுக்கு காத்தில்லாத போது நாங்கள் விசிறியை போடுவது, இதெல்லாம் தங்களுக்காக அது வேலை செய்யவில்லை, மற்றவர்களுக்காக தங்களுடைய தங்களுடைய சேவையை கொடுக்கின்றது. நாங்கள் நிறைய இடங்களை பார்த்தால் பழங்கள், மரங்களிலிருந்து பழங்கள் தங்களுக்காகவே அது விளைச்சலை கொடுக்காது, மற்றவர்களுக்காக, அவர்களுடைய வாழ்வுக்காக. நாங்கள் பார்த்தால் பூக்கள் பூப்பது, அதிலிருந்து தேனீக்கள் அதில் அருந்தி அந்த தேனி கொண்டு வரும் தேனினால் மற்றவர்கள் சுவையை பெற்றுக்கொள்வது, இது மற்றவர்களுக்காக வாழவே இந்த உலகத்தில் நிறைய விடயங்கள் நடக்கின்றது. மனிதரும் இன்னொரு மனிதனுக்கு உதவியாக இருக்கணும். முழுமையாக தனக்காகவே வாழ அவன் முயற்சிக்க கூடாது. தனது வாழ்வுல நிறைய இடங்கள்ல தனக்காகவே தன்னுடைய வாழ்வு மேம்பட வேண்டும் என்றால் என்னவும் செய்கின்றார்கள். ஆனால் இயேசு இங்கே தனது வாழ்வையை கொடுக்கிறதுக்கு அவர் முன் வருகின்றார். மற்றவர்களுடைய வாழ்வு மேம்பட வேண்டும், மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லதொன்று நடந்தால் அது பெரிய விடயம் என்று இயேசு பார்க்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதோடு சேர்ந்து நாங்கள் பார்த்தால் இயேசு இன்னும் ஒன்றை இந்த நற்செய்தியில் எங்களோடு பகிர்ந்து கொள்ளும், அதாவது வரி செலுத்துவதை பற்றி ஆராய்கின்றார். இந்த வரி செலுத்துவது, இந்த வரிகள் எல்லாம் யாருக்கு போய் சேருகின்றது, என்னத்துக்காக போய் சேருகின்றது? உண்மையாகவே இந்த வரியில நாங்கள் பார்த்தால் மக்களுடைய நலனுக்காக மட்டுமல்ல, இந்த நாடுகளில் வரி என்பது மக்களுடைய வரியை எடுத்து தான் இந்த நாடுகள் பயன்படுகின்றது. நாடுகளை நடத்த முடியும். ஒரு நாட்டில் முழுமையாக எல்லாம் ஸ்தம்பித்து விடும், எல்லாமே நின்றுவிடும் வரி இல்லாவிட்டால். ஏதோ ஒரு பொருளுக்கு வரி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அந்த வரியினால் தான் அரசாங்கம் நடத்தப்படுகிறது. அரசாங்கத்தில் இருக்கிற ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறோம். எல்லாமே அந்த வரியினாலே நடக்கின்றது. எனவே இயேசு இங்கு அதை கேள்வியாக எடுக்கின்றார். எனவே குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல, ஆனால் ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று சொல்லுகின்றார். அதாவது மக்களுக்கு சரியான முறையில் அது சேவையாக அமைய வேண்டும். எனவே இயேசு அதுக்காக வரி செலுத்துகின்றார். எனவே இன்னும் ஒரு இடத்தை சொல்லுகின்றார், என்ன இந்த வரி யார் யார் இந்த நாணயத்தில் யார் யார் முகம் பதித்திருக்கு? சீசருடைய முகம் என்று சொல். சீசருடைய சீசருடையதை சீசருக்கும் கடவுளுடைய கடவுளுக்கும் கொடுங்க என்று சொல்லுகின்றார். எனவே கடவுள் இந்த உலகத்தை படைத்தவர், எல்லாருமே அவருக்கு கீழே இருக்கின்றது. கடவுளுக்கு நிகரானது ஒன்றும் இல்லை இந்த உலகத்துல. கடவுளுடன் நாங்கள் நிகராக ஒன்றுமே கதைக்க முடியாது. எனவே கடவுள் இந்த உலகத்தையே அவர் சொல்லுகின்றார், அது கடவுளுக்கு தான் எல்லாமே உரிமையானது. சீசரும் கடவுளுக்கு கட்டுப்பட்டவர். எனவே அன்பார்ந்தவர்கள், நாங்கள் கடவுளுக்கு மேலாக நாங்கள் கதைக்க முடியாது. கடவுள் ஒருவர் இருக்கின்றான்னு சொன்னா அது எல்லாருக்கும் மேலே ஒருவர் இருக்கின்றார். அவர் எங்களை வழி நடத்துகின்றார், எங்களை ஆயத்தப்படுத்துகின்றார், எங்கள் வாழ்க்கையை வழி நடத்துகின்றார். எனவே நாங்கள் கடவுளுக்கு உரிமையானவர்களாக இருக்க வேண்டும். எனவே இன்றைய வார்த்தைகள் எங்களுக்கு ஆழமான விசுவாசத்தை தருகின்றது. அதாவது நாங்கள் கடவுளோடு வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் என்னுடைய வாழ்க்கையை நான் மற்றவர்களுக்காக வாழ நாங்கள் ஆயத்தப்படுத்தணும். ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், பல இடங்கள் அதை அடுத்து காட்டுகின்றார். உண்மையான அன்பு என்ன என்று காட்டுகின்றார். அதாவது உன்னுடைய உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேற இல்லை, ஒன்றுமே இல்லை அந்த உலகத்தில். இயேசு சொல்லுகின்றார், இன்னொருவருக்கு நான் என்னுடைய உயிரை கொடுப்பதை விட வேறான ஒரு அன்பு இல்லையா. நாங்கள் பார்த்தால் பல இடங்கள்ல இந்த இதை சாட்சியமாக வாழுகின்றார்கள். முக்கியமாக தொடக்க கட்ட திருச்சபையானது இதை காட்டுகின்றார். அது நாங்கள் பல இடங்களில் பார்க்கலாம், இயேசுடைய வாழ்வை வாழ்ந்த குருக்களாக இருக்கலாம், அது பொதுநிலையில இருக்கலாம், நிறைய இடங்கள்ல அது நடக்கின்றது. எனவே இது தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை வாழுபவர்கள் உயிரை கொடுக்க கூட பய பயப்பட மாட்டார்கள். இந்த நாட்சி யுகத்துல யூதர்களை அழிக்கும் போது அங்கே இருந்த ஒரு குருவானவர் மேக்சிமன் கோல்பே, இவர் புனித மேக்சிமன் கோல்பே இன்னொருவருக்காக தனது உயிரை கொடுக்க பயப்படாமல் வந்து நிற்கின்றார். அவருக்காக நான் என்னுடைய உயிரை கொடுக்க தயார் என்று சொன்னவர். எனவே இந்த இடத்துல தான் உயர்ந்த அன்பு நிற்கின்றது. இயேசு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். அவர் இந்த உலகத்துல வந்ததும் உயிரை கொடுப்பதும் மற்றவர்களுக்காகவே. எனவே இந்த வார்த்தைகளுக்குள்ள நாங்கள் நுழைவோம், ஆண்டவரிடம் கேட்போம். நாங்கள் பல இடங்களில் என்ன மாதிரி வாழுகின்றோம், உண்மையாகவே உகந்த வாழ்க்கை வாழுகின்றோம், ஆண்டவருக்கேற்ற வாழ்க்கை வாழுகின்றோமா என்பதை கேட்டு தொடர்ந்து இந்த நாளுக்குள் போவோம். ஆண்டவருடைய ஆசிரை கேட்டு நாங்கள் மன்றாடுவோம்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.